பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வருஷத்தின் முடிவிலே விடுதலை விடுதலையின் பிறனுக்கு கடன் கொடுத்தவன் எவனும் கர்த்தர் நியமித்தும் தன் சகோதரன் கையிலாகிலும் தண்டாமல் விட்டுவிட கடவன் அந்நிய ஜாதியான் கையிலே நீ கடனை தண்டலாம் உன் சகோதரனிடத்திலோ உனக்கு வரவேந்தியதை உன் கை விட்டுவிட கடவுது எளியவன் உனக்குள் இல்லாதிருக்கும்படியாக எப்படி செய்ய வேண்டும் இன்று நான் உனக்கு கற்பிக்கிற எல்லா கற்பனைகளின் படியும் நீ செய்யும்படி உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்பாய் ஆனால் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் சாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்குவதில்லை நீ அநேகம் சாதிகளை ஆளுவாய் உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தின் எந்த வாசலிலும் உன் சகோதரரில் எளியவனான ஒருவன் இருந்தால் எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினமாக்காமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்தை நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாயாக ஆக விடுதலை வருஷமாகிய ஏழாம் வருஷம் கிட்டி இருக்கிறது என்று சொல்லி உன் இருதயத்திலே பொல்லாத நினைவு கொண்டு உன் ஏழை சகோதரனுக்கு கொடாமல் மறுத்து அவன் மேல் வன்கண் வைக்காதபடிக்கும் அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி அபயமிடாத எச்சரிக்கையாயிரு அப்படி அது இருக்கும் அவனுக்கு தாராளமாய் கொடுக்கும் போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக அது நிமித்தமாக உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார் தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை ஆகையால் உன் தேசத்திலே சிறுமைப்பட்டவனும் எளியவனும் ஆகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டும் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் உன் சகோதரனாகிய எபிரேய புருஷனாகிலும் எபிரேய ஸ்திரீ உனக்கு விலைப்பட்டால் ஆறு வருஷம் உன்னிடத்தில் சேவிக்க வேண்டும் ஏழாம் வருஷத்தில் அவனை விடுதலை பண்ணி அனுப்பிவிடுவாயாக அவனை விடுதலை பண்ணி அனுப்பிவிடும் போது அவனை வெறுமையாய் அனுப்பிவிடாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்ததின்படி உன் நாட்டு மந்தையிலும் உன் களத்திலும் உன் ஆலையிலும் எடுத்து அவனுக்கு தாராளமாய் கொடுத்து அனுப்பிவிடுவாயாக நீ எகிந்த தேசத்தில் அடிமையாய் இருந்ததையும் உன் தேவனாகிய கத்தர் உன்னை மீட்டுக் கொண்டதையும் நினைவு கூற கடவாய் ஆகையால் நான் இன்று இந்த காரியத்தை உனக்கு கட்டளை இருக்கிறேன் ஆனாலும் அவன் உன்னிடத்தில் நன்மை பெற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் நேசிப்பதினால் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று உன்னுடனே ஆகில் நீ ஒரு கம்பியை எடுத்து அவன் காதை கதவோடி சேர்த்து துவாயாக பின்பு அவன் என்றைக்கும் உனக்கு அடிமையாய் இருக்க கடவன் உன் அடிமை பெண்ணுக்கும் அப்படியே செய்ய கடவாய் அவனை விடுதலையாக்கி அனுப்பிவிடுவது உனக்கு விசனமாய் காணப்பட வேண்டாம் ரெட்டிப்பான கூலிக்கு ஈடாக ஆறு வருஷம் முன்னிடத்தில் சேவித்தானே இப்படி உன் தேவனாகிய கர்த்தர் நீ செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை ஆசீர்வதிப்பார் உன் ஆடு மாடுகளில் தலையீச்சாகிய எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமாக்க கணவாய் உன் மாட்டின் தலையீச்சை வேலை கொள்ளாமலும் உன் நாட்டின் தலையின்றி மயிர் கத்திரியாமலும் இருப்பாயாக கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தலத்திலே வருஷந்தோறும் நீயும் உன் வீட்டாருமாய் உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் அப்படிப்பட்டவைகளை புசிக்க கடவீர்கள் அதற்கு மூட குருடு முதலான யாதொரு பழுதி இருந்தால் அதை உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட வேண்டாம் அப்படிப்பட்டதை நீ உன் வாசல்களிலே கலைமானையும் வெளிமானையும் புசிப்பது போல புசிக்கலாம் தீண்டப்பட்டவனும் தீண்டப்படாதவனும் அதை புசிக்கலாம் அதில் ரத்தத்தை மாத்திரம் சாப்பிடாமல் அதை தண்ணீரைப் போல தரையிலே ஊற்றிவிட கடவாய்